ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு நம்ம super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி எண்பத்தேழு கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது டெய்லி வேர் கலெக்ஷனு. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் கிரே கலரில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நல்லா சேரீ ஃபுல்லாகவே பாட்டம் அழகாக வந்திருக்கு. இதில் ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இருக்காது. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. இந்த பிங்க் நல்லா அழகாக இருப்பாருங்க. அதுலேயும் இந்த இந்த பிங்க் பாருங்கள், செம்மையாக இருப்பாருங்க. ஃபுல்லாகவே நல்லா அழகாக ஒரு பிங்க் கலரில் லைட்டு பிங்க்கில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த பிங்க் ரொம்ப நல்லா இருந்தது. இருக்கிற சேரீலேயே இந்த பிங்க் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்டர் போட்டிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸ் இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒன்று ரெண்டுக்கு மட்டும் தான் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது. இந்த ஜிக்ஜாக் டிசைன் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த சேரீ ரேட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த செக்ஷன்லேயும் மேலேயும் கீழே ஒரே கலெக்ஷன் நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தேழு கலெக்ஷன்லாம் இன்னும் நிறையா இருக்குது. இந்த வயலட் கலர் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா சேரீ அழகாக இருப்பாருங்களேன், சூப்பராக இருக்குது. புது கலெக்ஷன் எல்லாமே இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்திருக்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பூனம் கலெக்ஷன் தான். அதில் இந்த ரெட்டு கொடுத்துருக்காங்க நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த க்ரீனு பிங்க்கு ஒயிட் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா க்ரீனு பிங்க்கு கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ளோரல் டிசைனு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கலெக்ஷன் தான். இந்த ஆரஞ்சு வித் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. இதில் வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளைனாக அதிலே அட்டாச் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ப்ளவுஸ் தைங்க, அப்படி இல்லைன்னா தனியாக கூட எடுத்து நம்ம தைச்சிக்கலாம். நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா கலெக்ஷன்லாம் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ஒம்பது. அதை விட இன்னும் கொஞ்சம் கிளாத் நல்லா சாஃப்டாக இருந்தது.
ரெட்டு வித்து ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த கிளாத்தில். ரேட்டு கம்மியில் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சேரீ கலெக்ஷன் நிறையா இப்போ புதுசாக வந்திருக்கு. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள். இந்த லைட் கிரேயில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி தொண்ணூற்றொம்போது. இந்த சைடில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தொம்பது கலெக்ஷன் தான் இருக்குது. இந்த red with green colour saree rate நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த லைட் பிங்க் வித்து மெரூன் கலரில் குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பத்தி ஒம்பது. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் போனால் மைக்ரோ போனால் கலந்து இந்த செக்ஷனில் வச்சுருக்காங்க. இந்த dark red colour saree rate இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மைக்ரோ பூனம். இந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரேட்டு தான். இந்த ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் பூனம் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த சைடில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவாய்க்கு மேலே தான் பூனம் சேரீ கலெக்ஷன் இருக்குது. நான் அடுத்தடுத்த சேரீஸ் கலெக்ஷன் நிறைய வரப்போது மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.